ஒரு பெரிய பசுமையான காட்டில் பென்னி என்ற ஒரு சிறிய பறவை வசித்து வந்தது. பென்னிக்கு பிரகாசமான நீல நிற இறகுகள் இருந்தன. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவன் பறக்க பயந்தான். மற்ற எல்லா குட்டிப் பறவைகளும் தங்கள் இறக்கைகளை அசைத்து வானத்தில் பறக்கக் கற்றுக்கொண்டன. ஆனால் பென்னி ஒரு கிளையில் உட்கார்ந்து பார்த்துக் கொண்டிருப்பான். ஒரு நாள் காட்டில் ஒரு பலத்த காற்று வீசியது. அப்போது ஒரு சிறிய அணில் ஒரு உயரமான கிளையில் சிக்கி உதவிக்காக அழுதது. அனைத்து விலங்குகளும் கவலையுடன் மேலே பார்த்தன. யாராவது அங்கே பறக்க வேண்டும் என்று ஒரு முயல் கத்தியது. பென்னி அந்த சிறிய அணிலை பார்த்தான். பின்னர் தனது இறக்கைகளை பார்த்தான். பென்னியின் இதயம் வேகமாக துடித்தது. அவன் இன்னும் பயந்தான். ஆனால் அவன் தனக்குள், நான் பயந்தாலும் முயற்சி செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டான். அவன் ஒரு முறை தனது இறகுகளை தட்டினான். பின்னர் இரண்டாவது முறையாக தட்டினான். பென்னி தள்ளாடினான். ஆனால் தனது விடாமுயற்சியால் சட்டென பறக்கத் தொடங்கினான். பென்னி உயரமான கிளைக்கு பறந்து சென்று சிறிய அணில் பாதுகாப்பாக கீழே இறங்க உதவினான். பென்னியை அனைத்து விலங்குகளும் உற்சாகப்படுத்தின. அந்த நாளிலிருந்து பென்னி பயப்படவில்லை. இந்த கதையின் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், தைரியம் என்பது பயமில்லை என அர்த்தமில்லை. பயம் இருந்தாலும் முயற்சிப்பதே தைரியம்.